எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வந்து காலை முதல் இந்த மதிய உணவு வேளை வரை பொறுமையோடும் ஆர்வத்தோடும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் முதலில் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்கு முன்னால் இரண்டு செய்திகளை நான் எனக்கு வந்த செய்திகளை உங்களிடம் வாசிக்க வேண்டும். ஒன்று, மரியாதைக்குரிய மேனாள் துணைவேந்தர் ஜி விஸ்வநாதன், என் இணையருடைய வகுப்பு தோழர் திருமதி சாந்தகுமாரி வந்திருக்கிறாங்க, அவர்களுடைய வகுப்பு தோழர், இப்படி பல பெருமைகளை பெற்ற ஜி விஸ்வநாதன் அவர்கள் ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க, வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் படிச்சிடுறேன். அதற்கு முன்னால் நான் மிகவும் மதிக்கின்ற, மிகவும் நான் எண்ணி எண்ணி பூரிக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் அவர்கள் நேற்று ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். அதை நான் படித்து வருகின்றேன். முதலில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர், உங்கள் எழுத்துக்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், அவலத்தை அவலமாக பதிவிடாமல் எதிர்குரலாக மாற்றி விடுவதுதான். இப்படிக்கு பேராசிரியர் சிவசுப்பிரமணியம். பேராசிரியர் ஜி விஸ்வநாதன் அவர்களுடைய செய்தி. Dear Mani, I received the invitation and book. I am highly thankful for the honor given to me. I gone through the book, which brought back the vivid memories, felt very happy. The love cannot be measured, but the book measured the real and truthful meaning of love. I don't consider the book as letters and papers, but in depth feeling and respect for the love of Dr. Jayaraman. He is not only your husband, but also your noble heart. Being historian, we have come across many lovers, but we don't see them. But Dr. Jayaraman made new history in which we are all living persons. In each and every line who mentioned you and sacrifice of his life for others. It is a real story. Nothing is false or fabricated. I am very proud of him. There is no two heart, there is no two heart, only one heart, which beat rhythmically, which is one of the 8 wonders, I could say. Thanks the Almighty for having given us such a rare personality in the world. We, the family, wishing you for a healthy, happy and joyful life in your life journey ahead by GV family. இந்த என்னுடைய ஏற்புரைக்கு முன்னால் நான் இங்கு ஒருவரை கௌரவப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். காரணம், என்னுடைய நூல்களை ஒன்று விடாமல் படிப்பது, படித்து அதில் இருக்கின்ற குறிப்புகளை எடுத்து திரும்பவும் என்னிடம் அது குறித்து விவாதிப்பது, இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய புத்தகங்கள் வெளிவருவதற்கு முன்னால் அதை கேட்டு வாங்கி படிப்பாங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், இன்னும் இது வெளியிடலை, தயவு செஞ்சு அப்படிம்பேன். யாருக்கிட்டையும் நான் கொடுத்துட மாட்டேன், பத்திரமா வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி படித்து முடித்த உடனே அட்டை போட்டு வீட்டில் யாரு கண்ணிலையும் படாமல் வைத்திருக்கும் எனது அன்பிற்குரிய மரியாதைக்குரிய திரு திலகவதி அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த புத்தக நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க. அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா திரு ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவருக்கு சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய மிகச்சிறந்த ஒரு ரசிகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் மதிய உணவு எனது வீட்டில் தயாராக இருக்கின்றது. நான் 1 மணிக்குள்ள நிகழ்ச்சியை முடிச்சிருவேன். தயவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சி முடித்த உடனே அப்படியே வீட்டிற்கு வந்து மதிய உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வச்சு கொடுக்கலாம்னா இங்கே வச்சு கொடுக்கறதுக்கு இட வசதி, தண்ணீர் வசதி, எந்த வசதியும் இல்லை. அதனால உணவு வந்து என்னுடைய வீட்டில் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளை ஏற்று மதிய உணவை வீட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு இந்த புத்தக வெளியீட்டு ஏற்புரை அப்படின்றது ஒரு சம்பிரதாயமான ஒரு செய்தி தான். நான் இந்த நிகழ்ச்சியை வந்து புத்தக வெளியீடாக பார்க்கிறதா, இது வரைக்கும் 17 புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன். அதில் 2 புத்தகத்திற்கு தான் ஐயா திரு PK அவர்கள் தலைமை தாங்கியிருக்காங்க. ஒன்று என்னுடைய மகனுக்கு மடல், அடுத்து இந்த புத்தகம் தான். மற்ற இதர நூல்களை நான் வெளியிடுவேன். முதல் பிரதியை ஞானாலயாவுக்கு கொடுப்பேன், ஆனால் அவரை அழைக்க மாட்டேன். ஏனென்றால் அந்த புத்தகங்கள் பல புத்தகங்களில் கருத்து முரண்பாடு உள்ள செய்திகளை நான் எழுதியிருப்பேன். அது ஐயாவுக்கு பல நேரங்களில் நெருடலை கொடுக்கக்கூடிய விஷயம். அவரே கேட்டிருக்கிறாங்க, இந்த ஜெயராமன் இந்தந்த மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் எழுதுறாரு, அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய ஆளுமைகளை நான் கேள்விக்குள்ளாக்கி எழுதியிருக்கேன்.
இப்படியெல்லாம் அவர் எழுதுறாரு, நீங்கள் அவர் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கடிஞ்சிக்கிறதெல்லாம் உண்டு. அதையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதையும் சொல்லுவாங்க. அதில் இன்னொரு ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, அந்த புத்தகத்துக்கு வேண்டிய அனைத்து குறிப்புகளையும் அவர் தான் எனக்கு கொடுப்பார். ஞானாலயாவிலிருந்து தான் பெற்றுக்கொள்வேன். எத்தனை செய்திகளாக இருந்தாலும் நான் என்னுடைய புத்தகத்தில் இருக்கின்ற நூல்களில் அடிக்குறிப்பு இல்லாமல் நான் எழுதிய ஒரே ஒரு புத்தகம் இதுதான். ஆனால் அது அவர்கிட்ட கேட்டிருக்கணும். சார் எனக்கு இந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு சொன்னார், நீங்கள் எழுதின ஒரு காதல் கடிதத்தையும் உங்கள் மனைவி உங்களுக்கு எழுதிய, உங்கள் காதலி உங்களுக்கு எழுதிய கடிதத்தையும் 2 கடிதங்களை இந்த புத்தகத்தில் நீங்கள் அப்படியே காப்பி எடுத்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதை வெளியிட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னார். விடிய காலம் ஆதவன் தீட்சணியாவும் அதுதான் உங்களுக்கு சொன்னார். போட்டிருந்திருக்கலாம் தோழர். ஆதவன் தீட்சணியா கூடுதலாக ஒரு செய்தியை சொன்னார். அந்த கடிதத்தை முன்பக்க அட்டையிலேயே அதை போட்டிருக்கணும் அப்படின்னார். அடுத்த பதிவு போட்டுருக்கலாம்.
புதுப்பித்த ஒய்ஃபுக்கு எழுதுறது முதல்ல கண்மணி, அன்புள்ள கண்மணி இந்த அட்டையை.
கண்ணை எடுத்துட்டு மணியை சேர்த்து நான் எழுதி. மரியாதைக்குரிய நண்பர்களே, நான் இதை ஒரு புத்தக வெளியீடுன்னு நினைச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இது ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் போல எனக்கு இங்கே தோன்றுறது. எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. என்னையும் மணிமேகலையும் இணைத்து வைத்த மரியாதைக்குரிய திருமதி சாந்தகுமாரி இங்கே வந்திருக்கிறார். டாக்டர் ஜெயவேல் வந்திருக்கிறார். என்னை ஒரு மருத்துவனாக இந்த ஊரில் பதிவு செய்த எனது அண்ணன் பேராசிரியர் நல்லசாமி வந்திருக்கிறார். சென்னை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் படித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே காதலர்களாக ஆகுவதற்கு முன்னால் எங்களை வந்து பார்த்து என் துணைவியாரோடு அறையில் தங்கியிருந்த மரியாதைக்குரிய ஐயா பாலையாவும் அவருடைய துணையரும் இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த ராஜகிரகாவை கட்டி கொடுத்த மரியாதைக்குரிய ஐயா திரு ராஜா முகமது கான்ட்ராக்டர் இங்கே வந்திருக்கிறார். இன்னைக்கு இதையெல்லாம் இவங்க எல்லாரையும் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் புத்தக திருவிழா, இந்த புத்தக விழாவிற்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு மதிப்புக்குரிய ஐயா திரு குப்பு வீரமணி அவர்களுக்கு கடிதம் போனில் சொன்னேன். வந்திருக்கிறாங்க. ஒரு புத்தக விழாவுக்கு வந்தால் அந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கின்றதை குறைந்தபட்சமாவது நான் தெரிந்து கொண்டுதான் அந்த கூட்டத்திற்கு போவேன். எனவே எனக்கு ஒரு புத்தகம் அனுப்பி வைங்கள். நான் உடனே அனுப்பி வச்சேன். படிச்சுட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நண்பர்கள், என்னை நேசிக்கிறவங்க, எனக்காக இருக்கிறவங்க, என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், என்னுடைய சகோதரி, என்னுடைய குடும்ப உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மரியாதைக்குரிய எனது சகோதரி சந்திரா ரவீந்திரன் வந்திருக்கிறாங்க. என்னுடைய பால்ய கால்பந்தாட்ட வீரர் மரியாதைக்குரிய திரு பன்னீர்செல்வம், எனது மைத சகோதரி மகேஸ்வரி, பேராசிரியர் மகேஸ்வரி வந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் குழுமி இருக்கிற இந்த அரங்கத்தில் இந்த நேரத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது என்பது உண்மையிலேயே எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கிறது.
17 புத்தகம் எழுதினேன். இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது ஒரு நாள் ஒரு பெரிய பண்டில் வந்து பாதுகாப்பாக ஒரு கப்போர்டில் வச்சுருந்தேன். அதை எதையோ ஒன்று தேடுறப்ப அதை எடுத்து அதில் வந்து நான் மணிமேகலைக்கு எழுதிய கடிதங்களும் மணிமேகலை எனக்கு எழுதிய கடிதங்களும் ஒரு பெரிய கட்டு கட்டாக கட்டி மேலே தூக்கி போட்டிருந்தது அன்னைக்கு பார்த்தேன். அப்புறம் அன்னைக்கு உட்கார்ந்து எடுத்து அதை பார்த்தேன். அந்த கடிதங்களில் இருந்த செய்திகள் என்னை ரொம்ப கவர்ந்தது. நான் படித்த கடிதங்கள் தான், எனக்கு எழுதப்பட்ட கடிதங்கள் தான், நான் எழுதிய கடிதங்கள் தான். ஆனால் அது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால், இந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கடிதங்களை எடுத்து படிக்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தது. நாமெல்லாம் இதை எழுதியிருக்கிறோமா, அவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு வந்து எண்ணம் வந்தது. இந்த கடிதங்களிலிருந்து இந்த சமூகத்திற்கு நாம் ஏதேனும் சொல்ல முடியுமா அப்படின்னு யோசித்தேன். வெகு சமீபத்தில் எனது நண்பர் ஒரு என்னுடைய உறவினருடைய வீட்டில் ஒரு துயர சம்பவம். திருமணமாகி வெகு சில நாட்களிலேயே விவாகரத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை வந்தது. இத்தனைக்கும் அவர்கள் காதலர்கள். வெகு காலம் காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு முன்னாலேயே அவர்கள் விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விட்டது என்னை மிகவும் பாதித்தது. ஏன் இவர்கள் இப்படி போறாங்க, என்ன கோளாறு? இத்தனைக்கும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணாங்க, காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணாங்க. காதல்னா என்னத்தை காதலிச்சாங்க? ஏன்னா 10 வருஷமா லவ் பண்ணி என்னத்தடா பேசுனீங்க? உருப்படியா எதையாவது பேசியிருக்கிறீங்களா? ஏதாவது வாழ்க்கைக்கு, எதிர்கால வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையை எப்படி திட்டமிடணும்னு ஏதேனும் யோசிச்சிருக்கிறீங்களா? என்ன பேசுனீங்க? கல்யாணம் பண்ணி 4 மாதத்துல விவாகரத்தை நோக்கி வந்துருக்கீங்க. இது ஒரு உறவுக்குள் நடந்த விஷயம். வெளி விவகாரங்கள்ல பார்த்தா என் மகள் சொன்னது போல திருமணமாகி 6 மாசமெல்லாம் ஆயிடுச்சுன்னா முந்தையெல்லாம் என்னப்பா ஏதாவது விசேஷமா, நல்ல செய்தியா அப்படின்னு கேட்கறது வழக்கம். இப்போல்லாம் 6 மாதம் போனதுக்கப்புறம் பெற்றோர்கள்கிட்ட ரகசியமா, பிள்ளைங்க நல்லா இருக்கா, சந்தோஷமா இருக்குதுங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பா போதும் சந்தோஷம். இப்படி ஒவ்வொரு பெற்றோர்களும் எண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துட்டோம். அப்பதான் எனக்கு தோன்றுது, ஏன் நாம வந்து நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திச்ச, நாம பார்த்த, நாம பழகிய, நாம பேசிய, எப்படி இருக்கணும் ஒரு காதலராக இருக்கிறதுக்கு முன்னாடினா ஒரு காதலியை தேர்ந்தெடுப்பதில் கூட கவனம் தேவை. நான் வழக்கமாக எங்கள் மிஸ்ஸஸ்ட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த பொண்ணுங்க ஜவுளி கடையில் போயிட்டு ஒரு புடவையை வச்சுக்கிட்டு அதுக்கு 10 கடை ஏறி இறங்குது, மேட்சிங் ப்ளவுஸ். ஆனால் ஒரு நாள் கூட தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுப்பதற்கு அவர்கள் எந்த ஒரு மேட்சிங்கும் வைத்து பார்ப்பது இல்லை.
எதனுடைய விளைவு? சமூகத்துடைய அமைப்பு அது மாதிரி. ஆனால் அதையும் கடந்து ஒரு தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் கூட அதை சரியாக தேர்ந்தெடுப்பதில்லை என்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தேன். ஒரு காதலன் காதலியை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன கிரைட்டீரியா வச்சுக்கணும்? இப்போ நான் வச்சுக்கிட்ட கிரைட்டீரியா உண்மையிலேயே நான் இவர்களை திருமணம் செய்து காதலிக்கு திருமணம் செய்து கொள்ளலாமான்னு தான் கேட்டேன். புத்தகத்தில் இருக்கிறது. நான் காதலிக்கிறேன், I love you என்று ஒரு பொழுதும் நான் சொல்லவில்லை. உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் தான் சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு காதலர்கள் எதையெல்லாம் பேசுவார்களோ அதையெல்லாம் நாங்கள் நண்பர்களாக இருந்து பார்த்து பேசிட்டோம். இனிமேற்கொண்டு புதுசாக I love you சொல்றதுக்கு அவசியமே இல்லை. திருமணம் செய்து கொள்வதாக நான் முடிவு செய்த பொழுது கூட அவர்களிடம் என்னுடைய ரெக்வஸ்ட் தான் வச்சேன். உங்களை திருமணம் செய்து கொள்வதாக நான் நினைக்க விரும்புகிறேன், உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க, அவசரம் இல்லை, பொறுமையாக சொல்லலாம், உடனே சொல்லணுன்ற தேவையில்லை. எப்போ நாங்கள் பழக ஆரம்பித்து ஏறத்தாழ 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு, அதற்கு பிறகு அவங்க வருவாங்க போவாங்க, ஏதாவது பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த நான் கேட்ட அந்த என்னுடைய கோரிக்கையை மட்டும் பேசுனதே இல்லை. பிறகு ஒரு நாள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவை வந்து நான் நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு நாங்கள் சில காலம் காதலர்களாக இருந்தோம். பிறகு பெற்றோர்கள் மூலமாக ஐயா சதாசிவம், டாக்டர் ஜெயவேல், மரியாதைக்குரிய சாந்தகுமாரி இவர்களுடைய பெரும் முயற்சியில் நாங்கள் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்வது என்ற முடிவுக்கு வருவதற்கு முன்னால் காதல் என்றால் என்ன என்பதை இரண்டு பேரும் பேசி முடிவிட்டோம். பேசணும். நான் இப்பவும் வந்து இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு சொல்வதெல்லாம் பேசுங்கள், பேசுங்கள், மனைவியிடம் பேசுங்கள், கணவனிடம் பேசுங்கள், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பேசி தீர்க்க முடியாத ஒரு விஷயம் என்பது உலகத்தில் கணவனுக்கு மனைவிக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எங்குமே கிடையாது. சாக்கிய குல இளவல் சித்தார்த்தர் வந்து கோழியர்களுக்கும் சாக்கியர்களுக்கும் ரோஹிணி ஆற்று பிரச்சனை வந்த பொழுது போர்தான் தீர்வு என்று முடிவு செய்த பொழுது அப்பொழுது சித்தார்த்தர் சொல்றார், பேசி தீர்த்து கொள்ளலாம், போர் என்ற விஷயத்தை நான் ஒரு பொழுதும் ஏற்க மாட்டேன். போர் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. ஒரு உயிர் பலி என்பது இன்னொரு உயிர் பலிக்குத்தான் வித்திடுமே தவிர ஒரு பொழுதும் அந்த உயிர் பலி என்பது ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியாது. எனவே பேசி தீர்த்து கொள்ளணும். சாக்கியர்களையும் அழையுங்கள், கோழியர்களையும் அழையுங்கள், இந்த நதிநீர் பிரச்சனையை நாம் பேசி தீர்த்துக் கொள்வோம் என்று சொன்னதனால் அந்த சங்கத்தின் விதியை இவர் எதிர்த்து பேசிவிட்டார் என்பதற்காக ஒன்று தூக்கு தண்டனை அல்லது சொத்து பறிமுதல் அல்லது நாடு கடத்தல், இந்த மூன்றில் எதை தேர்வு செய்வது என்ற நிலை வந்த பொழுது தூக்கு தண்டனை செய்தால் மன்னர் கோபித்துக் கொள்வார், நாடு கடத்தினால் மன்னர் வருத்தப்படுவார், நான் செய்த முடிவுக்கு என் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டியதில்லை, எனவே நானே பிரிவிராஜாவாக, அதாவது நானே துறவரம் போய்விடுகிறேன் இந்த தேசத்தை விட்டு என்று. போர் ஒரு பொழுதும், உயிர் பலி ஒரு பொழுதும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. பேசி தீர்க்க முடியாத விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தேசங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்ள முடியும். அப்படி இருக்கிறப்ப எதற்காக சண்டையிட்டுக் கொள்ள வேண்டும்? சண்டை என்பது தீர்வல்ல. என் மகன் சொன்னாங்க, அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன், மனைவியிடம் எந்த கணவன் தோற்று போவதற்கு தயாராக இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றான். ஈகோ பார்க்காமல் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மனைவியிடம் தோற்று போ, இதுல என்ன இருக்கு ஈகோ, இதுல என்ன வேண்டி இருக்கு பிரச்சனை? ஓ மனைவி நீ கட்டிக்கிட்டவ, உன்னோட இரவு பகலும் உன்னோட வாழ்க்கையை நடத்துறவ. மனைவியிடம் தோற்க தெரிந்தவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். மனைவியிடம் தோற்க தெரியாதவன், மனைவியிடம் தோற்று போவதற்கு தயாராக இல்லாதவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது சிரமம். அந்த பாலிசியை நான் ரொம்ப அழகாக என் மனைவியிடம் பயிற்றுவித்தேன். இன்றும் அதை நான் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் என்னுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு சமூகத்திற்கு ஒரு உதாரணமாக, நான் காதலியை தேர்வு செய்தது ஒரு உதாரணம். அதை யார் வேண்டுமானாலும் இனி வருகின்ற தலைமுறை பின்பற்றலாம். இந்த புத்தகத்தை படித்தார். காதலர்களாக இருக்கின்ற பொழுது காதலனும் காதலியும் எதை பேச வேண்டாம். தோழர் சொன்னார், கடலை போடுறதுன்றது. காதலனும் காதலியுமாக இருக்கின்ற காலங்களில் எதையெல்லாம் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை பேசுங்கள், குடும்பத்தை பேசுங்கள். குடும்பத்தை பற்றி, என்னுடைய குடும்பத்தை பற்றி அவங்களுக்கு நான் திருமணத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தை பற்றி அத்தனை செய்திகளும் நபர்களை பார்த்ததில்லையே தவிர அத்தனை நபர்களுடைய கேரக்டர், அவர்களுடைய சுயரூபம், அவர்கள் எதை எதிர்பார்ப்பார்கள், அவர்கள் எதை வேண்டுவார்கள், என்னிடமும் என்னத்தை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள், அவர்களிடம் எதை எதிர்பார்த்து நிற்பார்கள் என்பதெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்க அம்மாவை பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்லலை. ஒரு தடவை கேட்டாங்க, உங்கள் அம்மாவை பற்றி ஒன்றும் சொல்லலை. எங்கள் அம்மாவுக்கு அத்தை அப்படின்னு வாயார கூப்பிடுகிற ஒரு மருமகள் தேவை, அதை நீங்கள் செஞ்சால் போதும்னு அதை கடைசி வரைக்கும் செஞ்சாங்க. இப்படி ஒரு மருமகள், PK ஐயா சொன்னார், இப்படி ஒரு மருமகளை நான் பார்த்ததே இல்லை என்று வியந்து போனார். அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கிறேன், எப்பா இனிமே நம்ம பிள்ளையெல்லாம் லவ் பண்ணி தாப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். மணிமேகலை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிச்சுன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்ப்பா. இந்த அரேஞ்சு மேரேஜே வேண்டாம், சொந்தத்துக்குள்ளேயும் வேண்டாம். விருப்பப்பட்ட பொண்ணை சந்தோஷமாக ஏற்று கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்க. இது எப்பொழுது அவர்களுடைய ஏறத்தாழ சதாசிவம் ஆசிரியர் அவர்கள் அவர்களிடம் பேசும் பொழுது மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. சார் தான் வந்து பஞ்சாயத்து பேசினார்.
சமரசம் பேசுனது அவர் தான். மணிமேகலையை பற்றி எடுத்து சொன்னது அவர் தான். மணிமேகலைக்கும் ஜெயராமனுக்கும் திருமணம் செஞ்சு வைங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாவை கட்டாயப்படுத்தினது ஆசிரியர் சதாசிவம். மரியாதைக்குரிய KRM ஆதிதிராவிடர் இன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை. அவர் கடைசி வரை எதிர்ப்பு தெரிவித்தார். ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தங்க வெளியில போயிடக்கூடாது, அப்படி ஒரு சமூக வெளி சமூகத்திலிருந்து வருகின்ற ஒரு பெண் இவன் அப்படியே தூக்கிக்கிட்டு போயிடும் மெட்ராஸ் பக்கம், இவன் இந்த சமூகத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுவான் அப்படின்னு என் தாயாரும் யோசிச்சாங்க, KRM ஆதிதிராவிடரும் யோசிச்சார். அவர் இன்னைக்கு வந்திருக்கணும், அவர் உடல்நிலை சரியில்லை. என் சகோதரி மரியாதைக்குரிய சந்திரா ரவீந்திரனுடைய எண்ணமும் அதுதான். மிக கடுமையான விமர்சனம் அவங்க மனசுக்குள்ள உண்டு. இப்படி போயிட்டு ஒரு பெரிய பங்களாவில் யாரோ ஒருத்தங்க வந்து இருக்கிறாங்களே, நம்ம பொண்ணு ஒன்று இருக்கக்கூடாதுன்னு. எங்க அண்ணனும் அதான் கேட்டேன், எப்பா என்னமோ நீ சதாசிவம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சமூக மாற்றம் அது இதுன்னு புரட்சி பேசி திரியிறியா, கடைசியில் ஏப்பா நம்ம பொண்ணு ஒன்று உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு கேட்டார். நம்ம பொண்ணு ஒன்றை திருமணம் செய்து கொண்டு வந்தால் வந்தவர்கள் எல்லாம் எத்தனை பேர் சமூக மாற்றத்தையும் இந்த சமூகத்திற்காக தங்களுடைய பங்களிப்பையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நான் எனக்கு அண்ணன் எதிர்கேள்வி கேட்டேன். அப்ப இவங்க செய்வாங்களான்னு பொறுத்திருந்து பாருங்கள். ஆதி திராவிடரிடமும் நான் அதான் சொன்னேன், உங்கள் வாயால் மணிமேகலை என்ற ஒரு பெண் இந்த சமூகத்திற்கு கிடைத்த அரும்பெரும் சொத்து அப்படின்னு நீங்க சொல்ற ஒரு நாள் வரும் ஆதி திராவிடர், அது வரைக்கும் காத்திருங்கள், அது வரைக்கும் பொறுத்திருங்கள், அந்த நிலை வரும் என்று சொன்னேன். பிறகு மிக குறுகிய காலத்திலேயே வந்து வீட்டுக்கு வந்திருந்தப்ப சாப்பாட்டை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுதாரு. ஏம்மா நான் உன்னை பற்றி என்னென்னமோ நினைச்சேம்மா, டாக்டர்கிட்ட நீ வேணவே வேணான்னு சொன்னேம்மா, நான் எம்பிட்டோ சொன்னேம்மா, எனக்கு இப்போ வெக்கமாக இருக்கு இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்படி சொன்னார் KRM ஆதிதிராவிடர். என்னுடைய பள்ளி கல்லூரி நாட்களில் டாக்டர் ஜெயவேலுக்கு தெரியும், ஆதி திராவிடர் என்ற ஒரு நபர் எங்களுடைய ரூம்மேட். அவர் வேலை பார்த்தது எலக்ட்ரிசிட்டி போர்டில். ஆனால் என்னுடைய அரை நண்பராக மரியாதைக்குரிய திரு மெய்யப்பன் அவர் இன்னைக்கு இங்கே வரல. இவர்களெல்லாம் அங்கே இருந்தாங்க. இவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து நான் பயணித்தேன். எதை நோக்கி பயணித்தேன்னா சமூகத்தை நோக்கி பயணித்தேன். சத்யாவதி அம்மையாரை போய் பார்ப்போம், சிவசங்கரன் எக்ஸ்-MP சிவசங்கரனை போய் பார்ப்போம். இப்படி பல ஆளுமைகளை கூட்டி போய் அவர் அறிமுகப்படுத்தி வைப்பார். அப்பொழுது ஏற்பட்டதுதான் இந்த சமூக தாக்கம். இது ஒரு நாள்ல ஒரு பொழுதுல இங்கே புதுக்கோட்டைக்கு வந்த உடனே வந்ததல்ல. அதற்கு முன்பு 1979 ராஜாஜி ஹாலில் SC ST All India SC ST Students Federation அசோசியேஷனை மிகப்பெரிய அளவில் நாங்கள் நடத்தினோம். அப்போ சிவகாமி IAS, Muthukaruppan IPS, Sethu Tamilarasan இவர்களெல்லாம் இப்போ மாணவர்கள். நான் ஜெயவேலு, பாலுசாமி போன்றவர்களெல்லாம் அந்த இயக்கத்தில் நடத்துகிறப்ப அந்த ஒரு நாள் கருத்தரங்குக்கு அந்த மாநாட்டிற்கு சாந்தகுமாரி வந்திருந்தாங்க. சாந்தகுமாரியோடு சேர்ந்து மணிமேகலை வந்திருந்தாங்க. வந்து போனதற்கு பிறகு அன்று மாலை நான் கேட்டேன், என்னங்க இந்த மாநாட்டுக்கு நீங்கள் எப்படி வர முடிஞ்சிச்சு? இல்லை, எங்கள் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அது SC/ST மாநாடு, அதுக்கு எப்படி நீ போகிற அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. இங்கு என்ன நடக்கிறது, இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை, இதை மாநாடு போட்டு பேசுகிற அளவுக்கு இதில் செய்தி இருக்கிறதா என்பதை நான் அறிந்து கொள்வதற்காக சாந்தகுமாரியோடு இந்த கருத்தரங்கத்திற்கு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் அவர்களை நான் தெரிந்தெடுப்பதற்கு காரணங்களாக இருந்தது, அமைந்தது. பிற்காலத்தில் இதெல்லாம் காரணங்களாக அமைந்தது. மைத்துனர் டாக்டர் ரவீந்திரன் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் பல செய்திகள், குடும்ப விஷயங்கள் அவருக்கு நல்லாவே தெரியும். மகேஸ்வரி இந்த புத்தகத்துல வந்து ஒரு ஆர்டிக்கிளே எழுதியிருக்கிறாங்க, மிக அற்புதமான ஒரு கட்டுரை. அப்போ அவங்க எமரால்டு ஹில்ஸ் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு பக்கத்தில் கூடவே இருந்தவங்க, என்னோடு தொடர்ந்து பயணித்தவங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த அன்றைக்கு அந்த திருமணத்திற்கு வரவேற்பாளராக அமர்ந்திருந்தது மகேஸ்வரி. அன்றிலிருந்து இன்று வரை மணிமேகலையோடு அவர்களுக்கு மிக நெருக்கமான குடும்ப உறவு நட்பு தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற இங்கு அனைவரும் வந்திருக்கிறீங்க. எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லணும். அண்ணன் நல்லுசாமி இல்லைன்னா நான் கிளினிக்கை ஆரம்பிச்சிருக்க முடியாது. அவர் தான் முத முதல்ல எனக்கு கையெழுத்து போட்டு இந்த கிளினிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 25,000 ரூபாய் ஐஓபி, இந்தியன் பேங்க் ஐஓபியில் வந்து கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்த அண்ணன் இங்கே வந்திருக்கிறாங்க. என்னையெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தவர்கள் அவர். என்னுடைய வளர்ச்சியில் அவ்வளோ பெரிய பங்கு. என்னுடைய மருத்துவமனையை திறந்து வச்சது அண்ணி ஜானகி நல்லுசாமி அவர்களும் அண்ணன் நல்லுசாமி அவர்களும். என்னுடைய புதிய மருத்துவமனையை திறந்து வச்சது ஜானகி நல்லுசாமியும் அண்ணன் அண்ணி ஜானகி அவர்களும். என்னுடைய புதிய இல்லத்துக்கு குத்து விளக்கு ஏற்றி திறந்து வச்சது பேராசிரியர் நல்லுசாமியும் ஜானகி அண்ணியும் பேராசிரியர் ராஜசூடாமணி. தென்னார்காடு மாவட்டத்தில் திருமாவளவனுக்கு பேராசிரியராக இருந்த ராஜசூடாமணி எனது மிக நெருங்கிய நண்பர். மைத்துனர் மணி ஜெயவேல், டாக்டர் ஜெயவேலுக்கு மாமா. சென்னை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள்லாம் வாரத்துக்கு 4 தடவை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இந்தியன் பேங்க் மணி, காலம் சென்ற மரியாதைக்குரிய இந்தியன் பேங்க் மணி எனது மிக நெருங்கிய நண்பர். என்னை அவ்வளவுக்கு வார்த்தை எடுத்தவங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பங்கு உண்டு. நீங்கள் இங்கு கூடியிருக்கின்ற அனைவருடைய உறவும் நட்பும் என்னை வளர்த்து கொண்டிருக்கிறது. நான் உயர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக ராபர்ட் இங்கர்சால் சொன்னது போல நான் வாழ்க்கையை மிகவும் திருப்திகரமாக முழுமையாக நிறைவு செய்துவிட்டேன். இதற்கு பிறகு என்னுடைய வாழும் காலங்கள் என்பது that may be a super saturation, super saturated life, attain the saturated life. படித்தேன், என்னுடைய பணிக்காலத்திற்குள் என்னென்ன செய்யணுமோ செஞ்சேன், என்ன எழுதணுமோ எழுதினேன். இந்த சமூகத்திற்கு என்னால் இயன்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வயதுக்கு இந்த பக்கம், இப்போ 70 வயது நடக்கிறது. இந்த குறுகிய காலகட்டத்துக்குள் என்னால் எதை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறாங்க. இந்த வீட்டை கட்டிருக்கப்ப ராஜா முகமது கேட்டார், அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், அந்த செய்தியை சொன்னேன். அந்த செய்தி புத்தகத்தில் இருக்க எல்லா செய்தியும் நான் சொல்லிட்டா அந்த புத்தகத்தை வாங்க மாட்டீங்க. எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள் தயவு செய்து. இது தற்பெருமை, என்னுடைய புத்தகத்துடைய முன்னுரையிலே நான் சொல்லியிருப்பேன், இது தற்பெருமைக்கான நூல் இல்லை. எனக்கு பின்னாடி பெரிய பொருளாதார பேக்ரவுண்டு கிடையாது, எனக்கு பின்னாடி அரசியல் பின்னணி கிடையாது, எனக்கு பின்னாடி பெரிய குடும்ப பின்னணி கிடையாது. என் தாத்தா புத்தாம்பூர்ன்ற கிராமத்தில் மணியாகாரன்கிட்ட வெட்டியார் வேலை பார்த்தார், அவ்வளவுதான். எங்க அப்பா அவருடைய குழந்தை, அவருடைய பிள்ளை, ஒரு அமீனா வேலை, இவ்வளவுதான் என்னுடைய பேக்ரவுண்டு. அதற்கு மேல் அவர்கள் வாழ்ந்தார்களா அப்படின்னா அவர்கள் வாழவில்லை. பிறந்து விட்ட காரணத்தினால் இறக்கும் வரை அவர்கள் இருந்தாக வேண்டிய காரணத்திற்காக உணவுக்காக வாழ்ந்தார்கள், உணவை தேடி வாழ்ந்தார்கள், உணவோடு வாழ்ந்து முடித்துக் கொண்டார்கள். அவர்கள் எனக்கு விட்டு சென்றது, எனக்கு அவர்கள் என்னுடைய பெற்றோர் எனக்கு விட்டு சென்றது சாதி என்ற இழிவை தவிர வேற ஒன்றும். இதுதான் எனக்கு அவர்கள் விட்டு சென்ற சொத்து. அதற்காக நான் வருத்தப்படவில்லை. ஆனால் என்னை எங்கள் அப்பா படிக்க வச்சார். படித்தேன், சமூகத்தையும் படித்தேன். ஆதிதிராவிடர் ஐயா சதாசிவம் ஜெயவேல் அவர்களுடைய தந்தை மரியாதைக்குரிய ஐயா பெருமாள் அவர்கள், இவர்களையெல்லாம் நான் பார்த்து படித்தேன். படித்ததை என்னுடைய வாழ்க்கையை மனதில் நிறுத்திக் கொண்டேன். ஒழுக்கம், கல்வி, ஒழுக்கம், நேர்மை, நியாயம், நியாயமான சம்பாத்தியம், அதை சரியாக பராமரிக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இதோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் இதை போன்ற ஒரு இல்லத்தை கட்டி காண்பிக்க முடியும் இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக என்று ராஜாவும் சொன்னார். ஆக என்னுடைய உழைப்பும் என்னுடைய நேர்மையும் இதை இந்த சமூகம் பின்பற்றுவதற்கான செய்தி இருக்கிறது என்று நான் நினைத்தேன். அதை ஒரு நூலாக படித்துக் கொண்டேன். என் சகோதரி டாக்டர் சந்திரா அரவிந்தன் சொன்னாங்க, ஆனால் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறீங்க, இதை படித்ததற்கு பிறகுதான் எனக்கு பல விஷயங்கள் தெரியுது அப்படின்னா. ஜெயவேலு தான் சொன்னார், ஏப்பா நீ இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையாப்பா, என்னப்பா நான் புத்தகத்தை எடுத்த உடனே எல்லாம் கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சுட்டேன், என்னென்னமோலாம் செஞ்சிருக்கிற நீ, எனக்கு எதுவும் தெரியல. படிக்கிற காலத்தில் நம்ம ரெண்டு பேரும் சுற்றுவோம், போவோம், வருவோம், ஹாஸ்டலுக்கு பிஜி ஹாஸ்டலுக்கு போவோம், சாந்தகுமாரியை பார்ப்போம், மணிமேகலையை பார்ப்போம், திரும்பி வருவோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், அப்படி தானேப்பா போயிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நீ எழுதியிருக்கிறியோ, எனக்கு ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னா. உண்மைதான். ஏனென்றால் நான் ஒரு லட்சியவாதி. அந்த லட்சிய பயணத்தை தொடருவதற்கு என்னுடைய துணைவியார், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மகன், என்னுடைய மருமகன் போன்ற இங்கு கூடியிருக்கின்ற இந்த உறவுகள் எல்லாம் எனக்கு பின்னால் இருக்கின்றது. நான் என்னுடைய பயணத்தை தொடர்வேன். முடிந்தால் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில அந்த பயணத்தை நான் முற்றிலுமாக மகிழ்ச்சியாக நிறைவு செய்திருக்கின்றேன். நாளை இறப்பதாக இருந்தால் கூட எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது ஒரு மிக குறுகிய காலகட்டம். அதில் அவன் என்ன செஞ்சான் அப்படின்றதான் செய்தி. நான் செஞ்சு முடிச்சுட்டேன். இனிமேற்கொண்டு இருந்தாலும் மகிழ்ச்சி, இல்லை என்றாலும் மகிழ்ச்சி. வருகின்ற தலைமுறை நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து நிறைவு செய்திருக்கின்றேன் என்பதை மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Sir.